ஒரு ரூபாய் கூட கடனே இல்லாத அதிமுக வேட்பாளர் தென்னரசுவின் சொத்து பட்டியல். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் வேட்புமனுக்கள் பரிசீலிக்கப்பட்ட நிலையில் அதிமுக வேட்பாளர் KS Thennarasu உட்பட 77 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தென்னரசுவின் பின்னணி நிலவரம் பற்றி காண்போம். தொகுதிக்குள் பெரும்பான்மை சமூகமான கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த KS Thennarasu அதிமுக வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியால் களத்தில் இறக்கப்பட்டுள்ளார். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் கரங்களை பலப்படுத்த தென்னரசுவை ஆதரியுங்கள் என்ற பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொங்கு வெள்ளாளர் சமூகத்தின் பெரும்பான்மையான பலமும் அதிமுகவின் வாக்கு வங்கியும் இவருக்கு சாதகமாக உள்ளது. இதே தொகுதியின் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த இவருக்கு வயது 65. 1988ஆம் ஆண்டு ஈரோடு நகர அதிமுக செயலாளர், 1992ஆம் ஆண்டு ஈரோடு நகர இணைச் செயலாளர், 1995ஆம் ஆண்டு நகர செயலாளர், 1999ஆம் ஆண்டு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர், 2000 ஆண்டு மீண்டும் ஈரோடு நகர அதிமுக செயலாளராக பணியாற்றியவர். 2010ஆம் ஆண்டு மாநகர மாவட்ட எம்ஜிஆர் மன்ற தலைவராக களப்பணியாற்றியவர். 2011ஆம் ஆண்டு முதல் ஈரோடு கிழக்கு தொகுதி செயலாளர் பொறுப்பு வகித்து வருகிறார். 2001இல் ஈரோடு தொகுதியில் அதிமுக வேட்பாளராக களம் இறங்கி தன்னை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் NKK பெரியசாமியை 24,440 வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியவர். புதிதாக ஈரோடு கிழக்கு தொகுதி பிரிக்கப்பட்ட பின் 2016ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு 64,879 வாக்குகள், சுமார் 45% வாக்குகள் பெற்று இரண்டாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினரானவர். அதிமுக வேட்பாளர் தென்னரசு தாக்கல் செய்த வேட்புமனுவில் தனக்கு 2,27,00,000 ரூபாய் சொத்து இருப்பதாகவும் தனது மனைவி பெயரில் 1,78,00,000 ரூபாய் மதிப்பில் சொத்து இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தன் பெயரிலோ தனது மனைவி பெயரிலோ கடன் எதுவும் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கடனே இல்லாத வேட்பாளராக அதிமுகவின் KS Thennarasu உள்ளார். ஸ்கிரீன் பிரிண்டிங் பட்டறை தொழில் நடத்தி வரும் இவர் 25 ஆண்டுகளாக ஈரோடு மாவட்ட சுமை தூக்குவோர் மத்திய சங்க பொதுச் செயலாளராக செயல்பட்டு வருகிறார். பெரியார் மாவட்ட தொழில் வர்த்தக சபை துணைத் தலைவராக 22 ஆண்டுகளும், ஈரோடு ஸ்கிரீன் பிரிண்டிங் அசோசியேஷன் தலைவராக 20 ஆண்டுகளும், செயலாளராக 3 ஆண்டுகளும், தமிழ்நாடு பிரிண்டிங் பிராசசிங் சம்மேளன மாநில தலைவராக 16 ஆண்டுகளும் பதவி வகித்து உள்ளார். தமிழ்நாடு பெட்ரோலியம் டீலர் அசோசியேஷன் மாவட்ட துணைத் தலைவராகவும், ஈரோடு மாவட்ட பாரத் பெட்ரோலியம் டீலர் அசோசியேஷன் தலைவராகவும் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். ஈரோடு கருங்கல்பாளையம் சொக்காய்த்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த இவர் மனைவி பத்மினி, மகன் கலையரசன், மருமகள் சுகாசினி, மகள் கலைவாணி, மருமகன் பரணிதரன் ஆகியோருடன் வசித்து வருகிறார்.